தர்மபுரி நகர செயலாளர் பூக்கடை ரவி பேசுறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் தர்மபுரி மாவட்ட கழகர் கே.பி. அன்பழகனை வணங்கி இந்த தீபாவளி நல் வாழ்த்துக்கள். தீபாவளி என்பது காலையில 4 மணி வாக்கில் எழுந்து எள்ளெண்ணெய் நல்லா தேய்ச்சி நல்லா குளுமையாக ரொம்ப நேரம் ஊற வச்சு நல்லா போய் குளிச்சு விட்டு வந்து புது துணி மாத்திக்கின்னு ஸ்வீட் எடுத்து காலையில சாப்பிட்டு பெத்தவங்க நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு பக்கத்துல இருக்கிற கோயில் குளத்துக்கு முன்னோர்கள் படத்துல இறந்து விட்டால் அவங்க படத்துக்கு முன்னாடி நல்லா கும்பிட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கணும், கடவுளே எல்லா வளம் பெற்று சிறப்பாக இருக்கணும்னு கோயில் குளம் கும்பிட்டு பட்டாசு வெடிக்க கூட ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப பொறுமையுடனும் ஏதோ வேகத்துல போய் எல்லாம் வெடிக்கிறான்னு நினைச்சுட்டு ஒருத்தன் இந்த பக்கம் வெடிப்பான், ஒருத்தன் இந்த பக்கம் வெடிப்பான், ஏன்னா ஒருத்தன் வச்சுட்டு காயாகி போட்டு அதுக்கு எவ்வளவு ஒரு பட்டாசு தீக்காயம் என்பது ரொம்ப கொடுமையானது. அதனால ஜாக்கிரதையா வெடித்துட்டு உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா அடுத்த ஆண்டு அந்த சிறப்பா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜாதி, மதம், இனம், கட்சி இது எந்த வேறுபாடும் இல்லாத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் உங்களுடன் பூக்கடை ரவி.